அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டி ஜனனி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி யோகிதா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி மதிமிதா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் எஸ் தேவிஷா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன்.
வாடி, இவளை எப்படி இருக்கிறவ?
அவளுக்கு என்ன இருக்கப்பட்ட மகராசி, அள்ளியும் முடிவா தட்டியும் முடிவா.
அது சரி, உன் மக எப்படி இருக்கா? மக வாழ்ற வாழ்க்கைக்கு மாசம் 7-8 விளக்கு மரம்.
விடியா மூஞ்சி வேலைக்கு போச்சான், விடிஞ்ச கூலி கிடைக்கலையா.
அடியே, என்ன பார்த்தா விளக்கா மூஞ்சின்னு சொன்ன? கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிச்சான்.
வேலிய போற ஓனனை என் மடியில வந்து விட்ட கதையால இருக்கு.
எங்கேயோ போற மாரியாத்தா என் மேல வந்து ஏறாத்தா அந்த கதையா தானே இருக்குது.
தென்னை மரத்தில் தேள் கொட்டினால் பனை மரத்தில் நெறி கட்டுமா? ஏண்டி காட்டாத அறுக்க மாட்டாதவருக்கு 58 கருகரு.
ஆட தெரியாத சிலுக்குக்கு காலுல சுளுக்கா.
கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானம் ஏறி வைகுண்ட போனானா.
குருடனுக்கு குருட வழிகாட்டினானா.
ஒரு குருடி தண்ணிக்கு போக 7 குருடி தேடி போனலாம்.
நட்டைய நம்பினால குட்டைய நம்ப கூடாது.
என்னை பார்த்தாடி குட்டைன்னு சொன்ன.
18. ஊமை ஊருக்கு எடுக்குமா, பெருச்சாளி பேருக்கு எடுக்குமா?
வாய் கொழுத்தவன் வரப்புலையும் வாழைக்கா மூட்டை தெருவுலையும்.
கீரோட ஆமாட ஓட்ட வட நான் சொல்றது சொல்ல விட. வித்தார கள்ளி விறகடிக்க போனாலும் கத்தாழ முள்ளு கொத்தோட வந்துச்சான்.
என் புழுகு வண்டியில வருது, அப்பன் புழுகு ஏரோப்ளேன்ல வருது.
கெட்டிக்காரன் புழுகு 8 நாளைக்கு தானா.
கேப்பையில் நெய் வடிந்தா கேப்பருக்கு புத்தி அங்க போச்சு. நம்ம மட்டும் என்ன வடக்கு என்ன மலை பேத்துன்னா அதை பிடித்த ஓட்டை சல்லடையை தூக்கிட்டு போறேன் தானே.
நீ பெருமைக்கு எருமை ஓட்டுவியே.
என்னமோ கதையில் எலி ரவிக்கு கேட்டுச்சான் சபையிலே.
பகலே பசுமாடு தெரியாத போய் இரவு போய் எருமை மாடு மேய்ப்பான். ஆமாடி, ஊசி போன மொச்சையை உழட்டு வாங்காதவ பாம்பே அல்வா 10 கிலோ கேப்பா பாரு.
அமாவாசை இருட்டில் பெருச்சாலிக்கு போன இடமெல்லாம் வழிதானா.
ஓசி மட்டும் 9 தடவை பல்ல புடிச்சு பாக்குற ஆளு.
முடிவுள்ள மகராசி முஞ்சடை போடுவா, மொட்டை தலை மகராசி என்ன ஜடை போடுவா. சீலை இல்லைன்னு சித்தி வீட்டுக்கு போனலாம், சித்தி ஈச்ச பாலையை கட்டிக்கிட்டு எதுக்க வந்தாலாம்.
கோயம்புத்தூர்ல இருந்து கோலை போட சொன்னா இவ கும்பகோணத்திலிருந்து குனிஞ்சுக்கிட்டே வருவா போல.
அப்பன் உடுத்திந்த கோவணம் அதை இழுத்து போத்திப்பானா மகன்.
குடல் கூழுக்கு அழுதுச்சாம், கொண்டை பூவுக்கு அழுதுச்சாம்.
ஒய்யார கொண்டியா முள்ளே இருக்கிற ஈரும் பேணும்.
அறுப்பு காலத்திலே எலிக்கு அஞ்சு பொஞ்சாதியாம்.
காஞ்சிக்கு மிஞ்சினா நகரம் இல்லை, கஞ்சிக்கு மிஞ்சினா சாமி இல்லை. ஒரு நாளும் இல்லாத திருநாளுக்கு போனானாம், திருநாளும் வெறுநாள் ஆயிடுச்சாம்.
கடைந்தெடுத்த மோரும் குடைந்தெடுப்பா வெண்ணெய்.
நீ முடிச்சிரு, முடிச்சிரு.
டாட்டாளுக்கு ஒரு நீட்டாளு, நீட்டாளுக்கு ஒரு முடட்டாளு, முடட்டாளுக்கு ஒரு நொண்டி குதிரை.
5 காசுக்கு குதிரை வேணும், அது பஞ்சாவும் பறக்க வேணும்.
நம்ம சண்டை மேய்த மாட்டை கெடுக்குமா மெலை கெட்ட மாடு? இவ்வளவு நேரம் நாம சண்டை போட்டதை இவங்க எல்லாரும் பார்த்து ரசிச்சு இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு நன்றியை போட்டுட்டு போடலாம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.